ஐயா,
அது என்ன வணக்கம்? அது
அதெல்லாம் பிரேக் டான்ஸுக்கு உங்களுக்கு தெரியாது. ஆமா ஐயா, உக்காருங்க. அவனா உத்துக்கிறீங்க, உக்காருங்க.
என்ன ஆச்சுடா?
ஐயா, கோவத்தை ஊத்துக்கிறேன்னா கோவத்தா.
ஏடா ஒத்துக்கிறேன் நானு?
Sit down please, come on, sit down.
O என்னடா ஏன் சொன்ன?
Okay, I'm understanding. This is a sit down.
ஏண்டா தமிழுக்கே தனி சொல்ல ஆங்கில ஆங்கிலம் வரவா?
Sit down என்றால் உட்கார் என்று அர்த்தம். நான் பாத்துறேங்க, நீங்க உட்காருங்க.
சரிப்பா.
அது சரிம்மா, வணக்கம்.
வாழ்க வாழ்க வாழ்க. ஏண்டா இவ்வளவு நேரம் உனக்கு?
ஓ, கேட்டீங்களா?
என்ன ஏண்டா?
சொல்றியா?
ஏய் ஏண்டா
ஐயா, தப்பா நினைக்காதீங்க. எங்க வீட்டை ஒரு ஆத்மா தான் போச்சுங்க.
என்னடா சமாவா?
என் தங்கச்சி திடீர்னு வயசுக்கு வந்துட்டாங்க.
ஏண்டா என்ன சொல்லிட்டா வருவாங்க?
வந்துட்டாங்க, வந்துட்டாங்க.
ஏய் அது எப்படி?
தூக்கி வந்தங்க. ஒரு அண்ணங்காரர் மரியாதை இல்ல. அண்ணா வயசுக்கு வர போறேன், நீ வந்தா நாளைக்கு வந்தா, இல்ல நாளாடி வந்தா, இல்ல ஒரு மாசம் வந்தா, வீட்டுல துட்டு இருக்குதா இல்லையா அப்படின்னு கேட்டு இல்ல வந்துடலாம்.
ஏண்டா வயதுக்கு வரதுல அது வந்து இயற்கடா, நேரம் கிளம்பு கிடையாது.
ஆ இருக்க அவன் வந்துட்டா எவன் சாக பண்றான், எவனா போய் ரெண்டாயிரம் ரூபாய் கடை சொக்கா புடிச்சுன்னு எப்படா தரேன்னு.
அதனால
சரி பரவாயில்ல, அவ வயசு அவ வயசுக்கு வந்தா எல்லாத்தையும் சேஞ்சு போட்டாங்க.
அண்ணன் தான் செலவு பண்ணணும்.
நான் வயசுக்கு வந்து என்ன சேஞ்சு போட்டாங்க.
ஏண்டா பெண்கள் தான் வயதுக்கு வரும், நீ ஆண்களும் வயதுக்கு வராங்களா?
வராங்க வராங்க.
அது எப்படி?
அவங்க எப்ப அரும்பு முளைச்சின்னு வந்தோம் அப்ப அவங்க வயசு வந்தா அர்த்தம். இவங்களா வயசு வந்துக்கோ, இவங்களா வயசு வந்துக்கோ, இவன் இன்னைக்கோ நாளைக்கு வந்துக்கிறான். அவங்களுக்கு எப்படியா காட்ட வேண்டிட்டான். ஆனா ஆம்பளைங்க பாவப்பட்டு ஜென்முங்க, பாவப்பட்டு ஜென்மம்.
ஏண்டா
இன்னாத்தான் பிறக்கிறோம், இன்னாத்தான் வளரும், இன்னாத்தான் சாவரும் அப்படின்னு தெரியாமே இருக்கிறாங்க. ஆனா பொம்பளைங்க அப்படி கிடையாது.
ஏன்?
வயசு வந்தா போதும், ஒரு வாரம் டேரா கட்டி உட்கார வச்சுறாங்க. இட்லி, தோசை, வடை, பூரி, கேசரி, முட்டை, பால் நல்லா சனி தள்ளிக்கிறாங்க ஒரு வாரம். ஆம்பளைங்க வச்சு வந்தா தூ வேலைக்கு போடான்னு அனுப்பிச்சிருங்க. அப்படின்னா நான் பாவத்து பண்ணேன். அப்ப ஆம்பளை வந்து பாவா
டேய் அதான் யார் அவனுக்கு பாவம் சொன்னது?
ஆமாங்க, நீ சட்டம் போட அடுத்து வச்சிருந்து பொம்பளைக்கு வயசு வந்தா கூடாரு கட்டி உட்கார வச்சு புட்டு வச்சு கூட போறேன்.
ஏண்டா எப்படி எப்படி
ஆம்பளைங்க நாங்க வயசு வந்தா கூடாரு கட்டி உட்கார வச்சு ஒரு குவார்டர் சுட்ட கருவாடு வாங்கி கொடுத்தேன்.
ஏண்டா பாவி ஓட்டு சுட்ட கருவோடு வேணா ஆண்கள் வயதுக்கு வந்தா
ஆமாங்க, அதான் நாங்க சாப்பிடுவோம். ஆமா, டெய்லி வாங்கி கொடுங்க. ஏழு நாள் ஏழு குவார்டர். ஐயோ எவ்வளவு சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
ஆஹா
வீட்டை எப்படி காப்பாத்தும் தெரியுமா? அது போல பண்ணீங்கன்னா எப்படின்னா காப்பாத்துவோம்.
எப்படா காப்பாத்துற வீட்டை?
சரி, ஏதோ ஒண்ணு முடிஞ்சிச்சு. பஞ்சாயத்து எல்லாம் சுத்தியாச்சு.
ம் யாரு வந்தவன்?
விட்டுடா வந்துட்டான் மாப்பிள்ளை வீட்டுக்காரன். யார் வீட்டை மஞ்சா தண்ணி சுத்திங்கிறாங்கோ, எவன் தள்ள மிளகா சிட்டு போடலாம் அவனு வந்துட்டான். வந்த என்ன கிடையாதுமா, இருபத்தஞ்சு சவரங்க வரதாச்சு.
என்ன கேட்ட?
இருபத்தெட்டு
யாரடா கேட்டியா?
எவனை பார்த்தாலும் அதிகமா தோணுங்க.
இருபத்தஞ்சு சவரம், ஒரு சவரம் என்ன ரேட்டு? ஐம்பத்தெட்டாயிரம்.
இருக்கட்டும்.
இருபத்தஞ்சு சவரம் எவன் போட்டா தாலி அறுக்கிட்டேன் இருக்கிறோம் போட்டுவான். இல்லாத என்ன போடுவான்? நான் ஓடுவான். இல்லாதன்னா நாலு பொட்டு புள்ளி பேச்சு வச்சுக்கிறான். அவனா பண்ணுவான்? ஒரு தாய் பத்து மாதம் சுமந்து எடுத்து அந்த குழந்தை பெற்று எடுத்து காட்டும் அவங்க படுற அவஸ்தை அவங்களுக்கு தாங்க தெரியும். அப்படியே வளர்த்துருந்தா போதும். வார வாரம் இருபத்தஞ்சு சவரம் காட்டுறாங்க, கட்டி மூடுவானுங்க. மூணு மாசம் ஜாலியாக வச்சுக்கிறான். நாலாம் மாதம் இறங்கிறாங்க குமுறத்துக்கு.
என்னது?
தீபாவளி ஒரு வரும், உங்களுக்கு ஒரு சவரம், எவனா சவரம் வேலைக்கு போனா ஒரு சவரம், எவனா செத்தானா காரியம் கர்மான்னு வர.
ஏண்டா பெண்கள் பெற்று விட்டா அனைத்து செலவும் செய்தான் முடிக்க வேண்டும்.
இது மட்டுமா, அவர் படுக்க கட்டை வேற, மெத்த வேற, மிச்சி வேற, கிரண்டு வேற, சோறாத்து குண்டா வேற.
என்ன என்ன ஏண்டா அனைத்து பொருளும் எடுத்துதான் கொடுக்க வேண்டும்.
அப்ப அவன் தான் புடுங்கிறான். ஒரு வேலை சரி சாப்பாடு ஒர்க்கில் அது கம்மியாச்சு. ஏன்டா கல்யாணம் பண்றாங்கன்னா இட்டு போறான். என்னால முடியாதான்னு சொல்லிட்டேன். எங்க அப்பங்கார நான் போறேன்னு சொல்லிட்டான். குத்தாட்டான். இன்னொன்னு கேக்குறான், ஈரபாண்டோ.
என்ன என்ன ஹீரோ
ஏன்டா அப்பா கல்யாணம் ஒரு மாசம் தானா, இப்ப ஏன்டா ஈரப்பாண்டா கேக்குறேன் அப்படின்னு கேட்டா இனிமே தான் வண்டி ஓட்ட கத்துக்கு போறான்.
இனிமேதான் கத்துக்க போறேன்.
வண்டியும் ஓட்ட தெரியாது கம்மியாச்சு. என் தங்கச்சி எப்படி ஓட்டிங்க உட்கார வச்சு எப்படி ஓட்டுவான்?
உட்கார வச்சு அதான்
அது பரவாயில்ல. அவங்க அப்பா அம்மா பாவம், ஏதோ ஒரு பைக் எடுத்து தராங்க. அது ஒழுங்கா ஓட்டுறானா வண்டி ஸ்டார்ட் பண்றானா இல்ல நூறு தான் போக சொல்ல நூறு வர சொல்ல நூத்தி ஏழு தூக்கினாரா.
என்னது
கை தனியா கால் தனியா தலை தனியும் பத்து ஐந்து ஆடுறேன் முள்ள போட்டான் முள்ள போட்டான்.
வண்டியில போகணும்.
ஏமா அப்படி ஓட்ட சொல்றான்? அவர் வண்டியில் உட்காந்தா ரெஜில் தான் கமல் தான் போய் சேர வேண்டான். அவன் வண்டியா போனா கூட பரவாயில்ல. நடுரோசம் பல்வாரி அவனா சுத்தி போயிடும். இவனா இப்படி பார்த்தா இன்னொருத்த வண்டி ஓட்டினே வரான். அறியாத போன பார்த்து அவனுக்கு என்ன ஆகுதுன்னு தெரியல. அப்புறமேட்டு பார்த்தா மோசம் பைக் ஆயிடுச்சுடா மச்சான் எப்படி இருக்கல ஏதோ ஒன்று ஏன் சம்பளம் சொல்லி அது வாங்கிட்டு கல்யாணம் நட போகுது. இருபத்தஞ்சு சவரம் பண்ணணும். எப்படி போடுவான்? பட்டாலும் ஒரு இறச்சி வித்து பொண்ணு போட்டான். பொண்ணே பொறுப்பாக்க ஆகிட்டான். இப்போ நான் வச்சிருக்கிறேன். அயோத்திக்காரர் இன்னும் ஒரு நாலு பேர் பார்த்துக்கிறான். ஏன்டான்னு கேட்டா நான் ரோட்டு அகல பார்த்து போறேன்.
ஏண்டா ஒரு பெத்தவன் பெண்களுக்கு செய்ய கடமை செய்து விட்டான், இனிமேதான் உனக்கு செய்ய போறான்.
ஆம்பளை செய்த பொம்பளை செய்யணும். அது அந்த அந்த வீட்டுக்கு போகுது. நான் இந்த வீட்டுல இருக்கிறேன். எந்த செய்யணும் முதல்ல எந்த கேட்டா இன்னும் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ண அங்க போக போகுது. கூட்டத்து நான் கம்நாட்டி எனக்கு தான் செய்யணும் எல்லாத்தையும். அப்பா அம்மா சாப்பாடு பார்த்து பார்த்து கம்நாட்டி நான் தான் எனக்கு தான் செய்யணும்.
முதல்ல பெண்
பார்த்து பார்த்து செய்யறீங்க எல்லாத்தையும்.
பெண்களுக்கு தானே உரிமை.
எல்லாத்தையும் மாத்துங்க உலகத்துல.
சரி மாத்திரியா?
சாப்பாடு போட போற நான் அது கல்யாணம் பண்ணி ஓட போகுது. அதுக்கு செஞ்சுக்கிறீங்க எல்லாத்தையும். ஏ நம்ம இப்படி பேசுறானே அப்படின்னு.
ஆமா நீ ஆமா நீ ஆவேசம் ஆவேசம்.
சரிங்க பரவாயில்லைங்க, ஏதோ ஒண்ணு விட்டுருங்க. சாப்பிட்டு பார்த்தா ஏழு பார்த்தா எல்லாம் கனவு.
ஏண்டா யாரு நானா கனவுல வந்தேன்?
அந்த கனவுல எங்க அப்பா நான் வந்து யாருமா அந்த பட்டா வித்துத நீ தான்.
அடா படுபாவி. ஏண்டா உன் கனவுல வரவன் நான் தானா?
ஆமாங்க, எங்க அம்மால சும்மா வந்து நீ தான்.
டேய் கோபாலிசமன்.
என்ன சரி விடு.
நான் வடக்கு தேவை. இந்த மணிபுரி நாட்டை மார்தான மன்னன் சீரும் திரும்ப ஆட்சி புரிந்து வருகின்றேன்.
ஏ ஏ ஆமாங்க, குறையா கிடையாதுங்க. சத்துக்கு தண்ணி போய் கேட்பேன்.
எந்த குறையும் கிடையாது. டேய், பிறப்பு உயர நீர் உயரம், நீர் உயர பயிர் உயரம்.
ம் ஏ ஆ எங்க எங்க ஊர வேறப்பு உயர்ந்து போ.
டேய்,
அதுக்கு முன்ன இவ்வளவு அகலிச்சு வரப்பு, அதுலயே ஏறு ஒட்டு உக்காந்து சாப்பிடுவான், பத்து தூங்குவான், பத்து பேர் கும்பலா உட்காரான், இவ்வளவு அகலம் இருக்கும். ஒரு மாட்டு வண்டியோ போவோம் வரப்புல. இப்ப அப்படி கிடையாது. இந்த கைனிக்கார ஆள் இல்லையா இவன் கொஞ்சம் வெட்டுறான், இந்த கைனிக்கார ஆள் இல்லையா இவன் கொஞ்சம் வெட்டுறான். வெட்டி வெட்டி கட்சியில் கம்பி மாதிரி ஆகி போச்சு. இப்ப வரவே கிடையாது.
அட பாவி,
எல்லாம் அரைப்பாருக்கு போறாங்க, அப்படி தான் போறாங்க.
பிறப்பு வெட்ட கதையிலடா இது.
ஆ தாங்கன்னா விட்டா.
பிறப்பு உயரம், நீர் உயரம், நீர் உயரம் பயிர் உயரம், பயிர் உயரம் நெல் உயரம், நெல் உயரம் குடி உயரம், குடி உயரம் கோடு உயரம்.
ஆமா குடி, ஆ குடி, ஆ குடி, ஆ இந்த குடி உயரம் சொல்லித்தான் அவன் பாட்டில் வச்சுன்னு திஞ்சுங்கிறான். குடி உயரம், வரப்பு உயரம், அப்பா ஆ எல்லாம் குடி மக்கள் தாங்க.
எந்த குடி? எந்த குடி? குடிமக்கள். ஒரு மன்னனுக்கு என்னென்ன தேவை?
சூப்பருங்க. ஆ ஆ ஆ ஆ
அமர்வதற்கு சிம்மாசனம், கரத்தில செங்கோல், சிரசில மணிமுடி, ராஜா காச்சா துறக பதாதி, நான்கு விதமான படைகள் இருக்கிறது.
அத்தனையும் பின்னாடி நிக்கணும், நீ முன்னாடி சொல்றேன்.
என்னது?
ஐயோ நல்லா அச்சுன்னு இருக்கிறான்.
காவலன் மங்களபுரி நாட்டில் இளவரசி மணிமேகலை திருமணம் முடித்தேன்.
ஆ ஆமாங்க,
எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
நல்லது.
அவளுக்கு வேல்வின்னு பெயர் வைத்தேன்.
சரி, நல்லது.
வேல்விழியில் பெயர் வைத்து விட்டேன். வெளிநாடு சென்றிருக்கிற பட்ட படிப்புக்காக.
ஆ உங்க மனைவி என்னாச்சு?
வாங்கி வாங்கி என்னுடைய மனைவி இறந்து விட்டால் என் மகள் பிறந்தது மணிமேகலை.
அப்படியா? தேவையில்லைங்க, விடுங்க, தேவையில்லை, பொண்டாட்டியே தேவையில்லை. அவன் தாலி கட்டி அழுதுங்கிறான். ஏன்டா தாலி கட்டணும்னு இப்ப வேதனை படுத்துங்கிறான், ஏன்டா கட்டணும்னு சொல்லிட்டு. சில பேர் டீ கையில உட்காந்து கிடப்பான், சில பேர் ஒயின் ஷாப்ல பார்த்து கிடப்பான், சில பேர் தான் தங்க சபரிமலை மாலை போட்டு ஓடி போறான். ஏன் போறான்? வீட்டுக்கு போறான் பாரு, அரிசி இல்ல, பருப்பு இல்ல, மிளகா இல்ல, சேலை இல்ல, அது இல்ல, எல்லாம் நான் தான் வாங்கி தரணுமா? இதுக்கு ஏறு வேலை விட்டு வச்சுக்கிறாங்க. போந்து ஆ செலவுக்கு
ஏறி வேலையா? எதுக்கு? செலவுக்கா? டேய், என்னுடைய மனைவி இறந்து விட்டால் என்னுடைய மகளை படிக்க வைத்தேன்.
ஆ சரி. ஆ வெளிநாட போயிட்டா?
வெளிநாடு சென்றிருக்கிற பட்ட படிப்புக்காக இன்று வருவதை செய்தி கிடைத்திருக்கிறது.
ஆ ஐயோ, எங்க சொல்லக்கூடாதா?
என்னுடைய மகளை மகளை வர சொல்லு.
போ போ பார்க்கலாம் போ.
புறப்பட்டு புறப்பட்டு.
என்ன இளவரசமா?